அனைவருக்கும் வணக்கம். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மூன்று மனுக்களையும் தள்ளுபடி செய்ததோடு அமலாக்கத்துறை தொடர்ந்து டாஸ்மாக் வழக்கில் சோதனையையும் விசாரணையையும் மேற்கொள்ளலாம் என்கிற மிக முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறாங்க. குறிப்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில மதுபான தொழிற்சாலைகளினுடைய ஆலைகளிலும் தீவிர சோதனை நடத்தப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மிக முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்படுகிறது. அந்த சோதனையின் முடிவில் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. அந்த அறிவிப்பில் நடத்தப்பட்ட இந்த சோதனையின் போது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவுக்கு டாஸ்மாக் துறையில் முறைகேடு நடந்திருப்பதை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். மேற்கொண்டு இந்த சோதனையின் அடிப்படையில் விசாரணைகளை நாங்கள் நடத்த போகிறோம் என்று சொல்லி அமலாக்கத்துறை அறிவிப்பு வெளியிடுறாங்க. உடனடியாக தமிழக அரசு என்ன செய்யறாங்கன்னா நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். மூன்று மனுக்கள் தாக்கல் செய்கிறார்கள் உயர்நீதிமன்றத்தில். இந்த விசாரணையை, அதாவது இந்த சோதனையை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், இந்த சோதனையின் போது அரசு அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டார்கள், அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும், இந்த சோதனையின் அடிப்படையில் மேற்கொண்டு அமலாக்கத்துறை விசாரணை எதுவும் நடத்தக்கூடாது என்றும் மூன்று மனுக்களை தாக்கல் செய்கிறார்கள். அந்த மனுக்களினுடைய விசாரணை ஏற்கனவே நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இருதரப்பும் தங்களுடைய வாதங்களை எல்லாம் வைத்தார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்டு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்குவதாக ஏற்கனவே நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் தன்னுடைய தீர்ப்பை அளித்திருக்கிறது. என்ன தீர்ப்பு அப்படின்னா, தமிழக அரசினுடைய வாதங்கள் இருக்கிறது இல்லையா, அமலாக்கத்துறை நடத்திய அந்த சோதனை சட்ட விரோதமானது என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதை நீதிமன்றம் ஏற்கவில்லை. இது சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் நடக்கக்கூடிய சோதனை, இதை நடத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த சோதனை என்பது மக்கள் நலன் சார்ந்தது, தேச நலன் சார்ந்தது தான் இந்த சோதனை. இந்த சோதனையை நாம் தடுத்து நிறுத்தினோம் என்றால், இதை சட்டவிரோதம் என்று அறிவித்தால் அது மக்கள் விரோதமானதாக மாறிவிடும். சட்டவிரோத பண பரிவர்த்தனைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம். அதனால் அமலாக்கத்துறை இந்த நடத்திய இந்த சோதனையை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க முடியாது. அதே நேரத்தில் தமிழக அரசினுடைய இன்னொரு வாதம் என்னன்னா, அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டார்கள் என்கிற வாதம் இருக்கிறது இல்லையா, அதற்கு நீதிமன்றம் சொல்லியது என்னன்னா, இந்த சோதனை என்பது மிக முக்கியமான ஒரு சோதனை. இது போன்ற சோதனைகள் நடத்தப்படுகிற போது சில நேரங்களில் சில அதிகாரிகள் பாதிக்கப்படுவது இயல்பான ஒன்றுதான், தவிர்க்க முடியாத ஒன்றுதான். அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே பெரிதுபடுத்த வேண்டும் என்கிற கருத்தை சொன்னதோடு தமிழக அரசு தரப்பில் வைத்த இன்னொரு வாதம் என்னன்னா, அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையோடு இந்த சோதனையை எல்லாம் மேற்கொள்கிறது என்கிற ஒரு வாதத்தை வைத்தார்கள். அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா இல்லையா என்பதற்குள்ளெல்லாம் நாங்கள் போக விரும்பல, எங்களிடம் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் நாங்கள் இந்த தீர்ப்பை வழங்குகிறோம், இந்த சோதனையை தொடர்ந்து அமலாக்கத்துறை நடத்தலாம், இந்த சோதனையையும் அது சார்ந்த விசாரணைகளையும் அமலாக்கத்துறை நடத்தலாம் என்று சொல்லி மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது உயர் நீதிமன்றம். தமிழக அரசு ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இது போன்ற வழக்குகளில் நீதிமன்றத்தை நாடுறப்போ நீதிமன்றத்தில் செருப்படியைத்தான் வாங்குகிறார்கள், அசிங்கப்படுகிறார்கள். அது நீதிமன்ற உயர் நீதிமன்றத்திலும் சரி, உச்ச நீதிமன்றத்திலும் சரி. இது போன்ற முறைகேடு வழக்குகள், மோசடி வழக்குகள், அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள், அமைச்சர்கள் மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் நடக்கக்கூடிய வழக்குகள் எதையுமே இவர்கள் நடத்த விடுவதில்லை. சோதனையே நடத்தக்கூடாது, விசாரணையே நடத்தக்கூடாது என்கிற வாதத்தை தான் தொடர்ந்து இவர்கள் வைத்து வருகிறார்கள். இந்த வழக்குகளை எல்லாம் காலம் தாழ்த்த வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். இப்ப இந்த டாஸ்மாக் வழக்குல திமுகவுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட போகிறது. குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்கள் டாஸ்மாக் தலைவர் தலைமை அலுவலகத்தில் இருந்ததாக ஏற்கனவே அமலாக்கத்துறை வாதங்களை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இதுவரை இந்த டாஸ்மாக் வழக்கு சார்ந்து செந்தில் பாலாஜியிடம் எந்த விதமான சோதனை சோதனையும் நடத்தவில்லை. நேரடியாக செந்தில் பாலாஜியை குறிவைக்கவில்லை. அதே நேரத்தில் இந்த டாஸ்மாக் அலுவலகத்திலும் மதுபான தொழிற்சாலைகளினுடைய அலுவலகங்களிலும் நடத்திய அந்த சோதனை என்பது செந்தில் பாலாஜியை குறிவைத்துதான். இந்த சோதனையெல்லாம் முடித்துவிட்டு அடுத்த கட்டமாக செந்தில் பாலாஜி சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி செந்தில் பாலாஜியை நேரடியாக கஸ்டடியில் எடுத்து அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொள்ளும் என்கிற கருத்துக்கள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டது. இப்போ கடந்த வாரம் நீதிமன்றத்தில் அந்த கருத்தையும் சொல்லியிருந்தாங்க அமலாக்கத்துறை. என்னன்னா, செந்தில் பாலாஜி தொடர்பான ஆவணங்கள் அங்கே இருந்தது என்று எங்க டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில். அப்போ அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவோடு, நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு செந்தில் பாலாஜியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது எப்போது நடக்கப் போகிறது என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. எப்படியாவது அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனையை தடுத்து நிறுத்திவிடலாம், மேற்கொண்டு இந்த வழக்கில் நம்ம வந்து எந்த விதமான பாதிப்பும் நம்ம இல்லாமல் நாம் வெளியே வந்து விடலாம் என்று சொல்லி தமிழக அரசு நிறைய முயற்சிகள் எடுத்து பார்த்தார்கள். என்னெல்லாமோ வாதங்களை எல்லாம் வைத்து பார்த்தார்கள். எந்த வாதத்தையும் நீதிமன்றம் ஏற்கவில்லை. இவர்களுடைய வாதங்கள் எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு அமலாக்கத்துறை வைத்த ஆதாரங்களின் அடிப்படையில், அமலாக்கத்துறை வைத்த வாதங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி அமலாக்கத்துறைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறை என்ன செய்ய போகிறது?
ஏற்கனவே அமலாக்கத்துறை இந்த சோதனைகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய சோதனை வெறும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சோதனையாகத்தான் இருந்து வருகிறது. செந்தில் பாலாஜி தவிர்த்து, செந்தில் பாலாஜியை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். ஆனால் மற்ற அமைச்சர்களுடைய பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டது. இப்போது வரைக்கும் அவர்கள் சுதந்திரமாகத்தான் இருக்கிறார்கள். விசாரணை வளையத்திற்குள் கூட அதிக அளவில் அவர்கள் கொண்டு வரப்படவில்லை. அப்ப அமலாக்கத்துறை மீது பரவலாக ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. வெறும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக, ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்காகத்தான் அமலாக்கத்துறை இந்த வேலையை செய்கிறாங்களே தவிர, உளமாற அமலாக்கத்துறை இவர்களுக்கெல்லாம் தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அமலாக்கத்துறையுடைய சோதனை நடக்கலை என்கிற ஒரு விமர்சன பார்வை பரவலாக அமலாக்கத்துறை மீது இருக்கிறது. அந்த விமர்சன பார்வையை போக்குவதற்கான ஒரு வாய்ப்பு அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. நீதிமன்றம் சொன்னது போல் இது திமுகவினுடைய பிரச்சனை அல்ல, இது அமலாக்கத்துறையின் பிரச்சனையும் அல்ல, இது மக்களினுடைய பிரச்சனை, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை. டாஸ்மாக் நிறுவனம் தமிழக அரசினுடைய நிறுவனம், தமிழக மக்களினுடைய வரி பணத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஊழல் நடக்கிறது, முறைகேடு நடக்கிறது, மோசடி நடக்கிறது என்றால் அது மக்களினுடைய பிரச்சனை, அது மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய பிரச்சனை. அதனால்தான் அதிகாரிகள் துன்புறுத்தப்படுவதை கூட ஒரு பொருட்டாக எடுக்க வேண்டாம் என்று சொல்லி இந்த வழக்கில் கூடுதல் அதிகாரத்தை அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இதை அமலாக்கத்துறை காலம் தாழ்த்தக்கூடாது, அமலாக்கத்துறை காலம் தாழ்த்தாது என்று நாம் நம்புவோம். ஆனால் திமுக அரசு தொடர்ந்து இந்த விசாரணை, இது சார்ந்து நடக்கக்கூடிய விசாரணைகளையும் சோதனைகளையும் அவர்கள் வந்து காலம் தாழ்த்தத்தான் செய்வார்கள். ஆனால் எந்த காலமும் தாழ்த்தாமல் உடனடியாக இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இப்போ இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்ததே பெரிய விஷயம்ங்க. இங்க எத்தனையோ மனுக்கள், எத்தனையோ வழக்குகள் பல ஆண்டு காலமாக தீர்ப்பு கிடைக்காமல் காலம் தாழ்த்தப்பட்டே செல்லும். ஆனால் இதுல பாருங்க, கடந்த மாதம் தான் சோதனை நடத்தப்பட்டது. ஒரே மாதத்தில் அமலாக்கத்துறைக்கு அனுமதியை வழங்கி தீர்ப்பை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்றால் உண்மையிலேயே நீதிமன்றத்திற்கு நம்ம வந்து மனம் நிறைந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தே ஆக வேண்டும். எத்தனை வழக்குகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காலம் தாழ்த்தப்பட்ட ஒரு முடிவே வராமல் இருக்கும். சமீபத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போதான் நீதிமன்றம் கடந்த வாரம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த குற்றப்பத்திரிகை செல்லுபடியாகும். அந்த குற்றப்பத்திரிகையை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கோரிக்கையை ஏற்று அதை வந்து நாங்கள் தள்ளுபடி செய்ய முடியாது, அந்த குற்றப்பத்திரிகை அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லி இப்போதான் தீர்ப்பு வந்திருக்கு, ஆறு ஆண்டுகள் கழித்து. ஆனால் இதில் ஒரு மாதத்திலேயே ஒரு சாதகமான ஒரு சூழல் அமலாக்கத்துறைக்கு வந்திருக்கிறது என்றால் அமலாக்கத்துறை இதை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த டாஸ்மாக் துறையில வெளிப்படையாகவே ஊழல் நடப்பது எல்லோருக்குமே தெரியும். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கப்படுகிறதா என்று கேட்டால் எல்லோருக்கும் தெரியும். அதை தாண்டி அமலாக்கத்துறை என்ன குற்றச்சாட்டு எல்லாம் வச்சாங்க? இந்த டாஸ்மாக் பணியாளர்களுடைய நியமனத்துல எல்லாம், அதிகாரிகளுடைய நியமனத்துல எல்லாம் முறைகேடுகள் இருக்கிறது, இந்த டாஸ்மாக் பொருட்களை எடுத்து செல்லக்கூடிய அந்த போக்குவரத்துல டெண்டர் விடக்கூடியதுல முறைகேடு இருக்கிறது என்று சொல்லி நிறைய முறைகேடுகள், நிறைய மோசடிகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை அமலாக்கத்துறை மிகச்சரியான முறையில் நேர்மையோடு எடுத்து நடத்தினார்கள் என்றால் செந்தில் பாலாஜி ஏற்கனவே சிறைக்கு சென்றார் இல்லையா, போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தார் என்று சொல்லிய அந்த வழக்கில் அதே போன்று இந்த வழக்கிலும் செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வது உறுதி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது அமலாக்கத்துறையினுடைய கையில் தான் இருக்கிறது. அமலாக்கத்துறை எப்படி இந்த வழக்கை எடுத்து நகர்த்த போகிறார்கள், என்ன மாதிரியான ஆதாரங்கள் எல்லாம் கூடுதலாக அமலாக்கத்துறை வசம் இருக்கிறது, அடுத்த அமலாக்கத்துறை எந்தெந்த பகுதிகளில் சோதனை நடத்தப் போகிறார்கள், இந்த வழக்கு எதை நோக்கி நகரப் போகிறது என்பதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மக்கள் நலன் என்கிற ஒன்றை மட்டுமே கருத்தில் வைத்து நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு இந்த வாய்ப்பை, அதிகாரத்தை வழங்கி இருக்கிறது. அந்த அதிகாரத்தை மிகச்சரியாக அமலாக்கத்துறை செய்ய வேண்டும். செய்து முடித்து இந்த டாஸ்மாக் துறையில் நடந்திருக்கக்கூடிய அத்தனை முறைகேடுகளை வெளிக்கொண்டு வந்து அத்தனை பேரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து செந்தில் பாலாஜி இதில் இருக்கிறார் என்றால் அவர் மீதும் நடவடிக்கை எடுத்து, அவர் மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜியை தாண்டி திமுக தலைமையில் யாருக்காவது இந்த முறைகேடுகளில் தொடர்பு இருக்கிறதா என்கிற ரீதியிலும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வெகு விரைவில் சட்டத்தின் முன்னால் குற்றவாளிகளை நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்கிறது என்பதை.